இன்றைக்கி முட்டைகோஸ் கார பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சோண்டு கடலெண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு வெடிச்சது உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று, ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வதக்கிக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஒரு வதக்கு வதக்கி இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள். ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சோண்டு மிளகாத்தூள், பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற முட்டைக்கோஸ், ஃப்ரெஷ் பட்டாணி வதக்கி வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும். பொரியலுக்கு தேவையான உப்பு. மூடி போட்டு நல்லா வேக வச்சிடணும். அதை முட்டைக்கோசும் பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு போட்டு மூணாக போட்டு தண்ணி ஊற்றாமல் சும்மா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி பொடியாக அப்படி இப்படி அரை அரைச்சி வச்சுக்கணும். இதில் போடணும். நல்லா ஒரு பரட்டு பரட்டணும்.
இதை பொடியாக பொடி பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி போடணும். முட்டைகோஸ் கார பொரியல் ரெடி. இது சாம்பார் சாதத்தோட, ரசத்தோட, தயிர் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.